ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலகத்தில் மனிதன் விலகி போக வேண்டியதான அநேக விஷயங்களை நம்ம பார்க்குறோம். சில விஷயங்களிலிருந்து நம்ம விலகிடுவோம், சில விஷயங்கள்லேருந்து விலக முடியாது. எல்லா மனிதர்களுக்குமே அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு. பணம் இருக்கிறதுனால எல்லாற்றிலிருந்து விலகிடலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. விலகினா விடுதலை பெற்றுடலாம், தப்பிச்சிடலாம் அப்படிலாம் எந்த மனிதனும் சொல்ல முடியாது. அவங்க பதவியில் இருக்கலாம், பணக்காரங்களாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்து விலக முடியாது. இப்போ இந்த அனுதின கண்மலை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கூட பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கியா, அதில் அதை அதை விட்டு விலகணும்னு நினைக்க, ஆனால் அந்த பிரச்சனை என்னை தேடி வருது. சில பேர் பார்த்தீங்களா, பட்ட காலிலே படும், சுட்ட கிடியே கிட்டக்கூடியே கெடும்னு அந்த நாட்களில் சில சொற்றோடெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காலில் கல் தட்டிட்டு அப்படின்னா திரும்ப திரும்ப அதையே தட்டிகிட்டு இருக்கும். கெட்ட குடியே கெடும் அப்படின்னா அவங்க சில பேருடைய வாழ்க்கையில் அடிக்கு மேலே அடி, அதை விட்டு விலகிடலாம் தப்பிச்சிடலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்காது. இதில் மிக முக்கியமாக பார்க்குறதா இருந்தால் மனிதன் விலக வேண்டும் என்று நினைக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பாவத்திலிருந்து விலகணும் அப்படின்னு நினைக்கிற மனிதர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆமாம், ஒரு இப்போ இடையில ஒருத்தர் ஆட்டோவில் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒரு ஐயா சொன்னார், எங்கள் அப்பாவுக்கு பல ஏக்கர் வேலைச்சேரி இருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று ஒரு செண்டு கூட கிடையாது. ஏன்னு கேட்டால் குடி குடியினால் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டார் அப்படின்னா. இப்போ என்ன அப்படின்னா, எல்லாவற்றிலிருந்தும் மனிதன் தன்னை தனக்கு இருக்கிற பலத்தால் வசதியால் விலகிட முடியாது. குறிப்பாக பாவத்திலிருந்து ஒருத்தன் விலகணும், காக்கப்படணும், அது JESUS வால் மட்டும்தான் முடியும். அதான் சங்கீதக்காரன் பெரிய ராஜா, அவன் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்திலிருந்தும் அவன் விலகி அவனுக்கு விரோதமாக வந்து அத்தனை பேர்ட்டையும் தப்பிச்சு வந்துருந்தான். ஆனால் பாவத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டான். அதனால தான் அவன் என்ன எழுதுறான் அப்படின்னா, வாசிக்க கேட்போமா? சங்கீதம் பத்தொம்போது பதிமூன்றை வாசிக்க கேட்போம்.
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும்.
அவனுக்கு நல்லா தெரியுது, இந்த பாவத்திலிருந்து விடு விடு விலக்கி நம்மை விடுவிக்கணும் அப்படின்னா அது தேவனால் மட்டும் முடியும் என்கிற ஒரு முடிவுக்கு வருகிறான். ஏன்னா குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. அவர் தமது வசனத்தை அனுப்பி உங்களை என்ன செய்வார், நோய்களை குணமாக்கும்.
இப்போ கூட நீங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியாது. உங்களுடைய பலத்திற்கு மிஞ்சிய சில காரியங்கள் உங்களை நெருக்கி இருக்கலாம். குறிப்பாக பாவத்திலிருந்து விடுதலை பெறணும்னு நினைக்க முடியலையே, குடிக்கக்கூடாதுன்னு நினைக்க குடிச்சிருந்தேன், பாவம் செய்யக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன் பாவம் செய்திருந்தேன், பொய் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன் பொய் சொல்லியிருந்தேன், அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்க துரோகம், அப்படிலாம் உங்கள் மனசில் ஓட்டி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஏசப்பட்ட சரண்டர் ஆகிடும். ஆண்டவரே, தாவீது சரண்டர் ஆன மாதிரி துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும் கேட்டது போல் ஆண்டவர்கிட்ட கேட்டீங்களே, இந்த பாவத்துக்கெல்லாம் விலக்கி காரும் நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் விடுதலை ஆக்கியாச்சுன்னா பிறகு நீங்களே விரும்பி போனால் கூட அந்த எந்த பாவத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா அதுதான் தேவன் தரும் ஒரு கா பாதுகாப்பு. அநேகருடைய வாழ்க்கையில் நானும் நம்ம ஊழியத்தில் நிறைய பார்த்துருக்கோம். பெரிய குடிகாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெர்ஃபெக்ட் பேனாக மாறிடுவாங்க. காரணம், இயேசு அவர்களை பாவத்திலிருந்து விலக்கி காத்திருக்கார். அதனால் ஒருவேளை நீங்கள் எந்த அடிமைத்தனத்தில் இருந்தாலும் இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆகிட்டீங்கன்னா சகல பாவியும் உங்களை விலக்கி காத்து உங்களை பரிசுத்தவானாய் பரிசுத்தவாட்டியாக மாற்றுவார். அப்புறம் ஏன் கவலைப்படுதீங்க? சந்தோஷமாங்க. God bless you.